தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு அது தொடர்பாக விவாதிக்கப்படும் என்று முதலமைச்சர் mkstalin தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் lakshmisubramanian இணைப்பில் காத்திருக்கிறார். வணக்கம் lakshmisubramanian. தொகுதி மறுசீரமைப்பு குறித்து முதலமைச்சர் mkstalin வரக்கூடிய மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மறுசீரமைப்பு தொடர்பாக விவாதிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து தங்களது பார்வை?
ஆஹ் இது ஏற்கனவே நம்முடைய முதலமைச்சர் வந்து இரண்டு மூணு நாட்களுக்கு முன்பு பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்தார். இது ஆஹ், தொடர்பாக தொடர்ந்து, அதாவது ஆஹ், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சரி, அதுக்கு முன்பாக இந்த டீலிமிட்டேஷன் பத்தி பேச ஆரம்பிச்சதுல இருந்தே தமிழ்நாடு வந்து தொடர்ந்து இதை அப்போஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆஹ் இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கிறது. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல நம்முடைய ஆஹ், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை, அதாவது முப்பத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒன்றாக குறைந்து போயிரும் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அதாவது ஆஹ் இந்த ஆஹ் இப்படி குறைஞ்சு போனா நம்மளோட எண்ணிக்கைகள் குறையும் போது நமக்கான தேவைகள் அங்க குறைஞ்சு போயிரும். ரெண்டாவது, நமக்கு பில்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணும்போது தமிழ்நாடு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்காது. நம்மளோட எம்பிஸோட எண்ணிக்கை வந்து தேவையில்லை அப்படின்ற போது அவங்க வந்து யுனானிமஸா எப்படிப்பட்ட பில்ஸை வேணாலும் பாஸ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி பாஸ் பண்ணும்போது தமிழ்நாடுக்கு தேவையான இல்ல நம்முடைய உரிமைகளை நம்மால் கேட்டு பெற முடியாது. முதலமைச்சர் அதைத்தான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி ஆஹ், சொல்றாரு. இதுல ஆஹ், இன்னும் ரெண்டு மூணு விஷயங்களையும் டிஸ்கஸ் பண்ண போறதா சொன்னாங்க. ஆஹ், இந்த மார்ச் ஐந்தாம் தேதி நடக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்துல இன்னொன்னு வந்து ஆஹ், மொழிக் கொள்கை பற்றிய ஆஹ், விவாதிப்போம். ஆஹ், இன்னொன்னு அவர் சொல்றது, நமக்கு டீலிமிட்டேஷன் வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய நம்ம வந்து நீட் குறித்தோ இல்ல நம்முடைய மற்ற ஆஹ், அதாவது நமக்கு தேவையான நிதி ஆ- ஆதாரத்தை மத்திய அரசாங்கத்திலிருந்து பெறுவதோ இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து பெரிய சிக்கலை உண்டு பண்ணிடும். அதனால டீலிமிட்டேஷனுக்கு எதிர் எதிராக அஹ், நம்முடைய குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்றத சொல்றாரு. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நாற்பது கட்சிகள், அதை வந்து ரொம்ப தெளிவா அழுத்தமாக சொல்கிறார். அஹ், தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற நாற்பது கட்சிகள், இந்த நாற்பது கட்சிகள் யார் யாருக்கு அழைப்பு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கணும். அதுல புதிதாக தொடங்கப்பட்ட கட்சிகள் எதுவும் இருக்கிறதா, ஏன்னா தேர்தல் ஆணையத்துல முறையாக பதிவு செய்திருக்கக்கூடிய கட்சிகள்னு சொல்றாரு. அப்படின்னா அதுல புதிதாக தொடங்கப்பட்ட கட்சிகள் இருக்கிறதா, மற்றபடி ஒ- ஒரே குரலில் எல்லாரும் இதை வந்து பேச போறாங்களா அப்படின்றதையும் பார்க்கணும்.
lakshmisubramanian, அதே நேரத்துல வரி கொடுக்கறதுலயும் சரி, மற்ற விஷயங்கள் எல்லா விஷயங்களுமே தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு. இந்த நேரத்துல அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படும் போது என்ன மாதிரியான விஷயங்களை எதிர்கட்சிகள் எழுப்பும், என்ன மாதிரியான ஒரு எதிரொலியா இம்பாக்டா பார்க்கப்படும்?
இல்ல, இது வந்து எல்லாருமே வந்து இப்ப dmk என்ன பேசுறாங்களோ அந்த வழியில தான் போய் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதிமுகவோ இல்ல மற்ற ஏதோ ஏதாவது கட்சிகளோ இதற்கு எதிரான ஒரு குரல் கொடுக்குமே ஆனால் அடுத்து இன்னும் ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப குரூசியலான ஒரு எலெக்ஷன் இருக்கு.
ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க திரும்பவும் பவருக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. புதுசா வந்திருக்க விஜயோடைய கட்சி வந்து அவங்களும் வந்து ஒரு ஸ்பேஸ் வேணும்னு நினைக்கிறாங்க. dmk பவரை ரீடேக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சென்டருக்கு சென்டரை ஒப்போஸ் பண்றதுன்ற அந்த லைனை வந்து திரும்பவும் திமுக கையில் எடுத்திருக்கிறது. அதுவும் இது சரியான தருணம்னு நினைக்கிறேன். அதனால இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு எல்லா கட்சிகளுமே, பெரும்பாலும் பாரதிய ஜனதா கட்சி தவிர மற்ற எல்லா கட்சிகளுமே திமுகவினுடைய முடிவுகளுக்கோ அல்லது அந்த கூட்டத்தில் எடுக்கப்படக்கூடிய முடிவுகளுக்கு ஒத்திசைவாகத்தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஒருவேளை எதிர்பார்க்கும்படியாக அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து எல்லா கட்சிகளும் ஒரே மாதிரியாக முடிவெடுக்கும் பட்சத்தில் மத்திய அரசின் முடிவு என்னவாக இருக்கும்?
மத்திய அரசினுடைய முடிவு, அவங்க ஏற்கனவே கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்து கொண்டு வரதுன்னு முடிவு பண்ணிட்டாங்களே. டீலிமிட்டேஷன் வந்து ஆர்டிகல் எயிட்டி டூ படி கான்ஸ்டியூஷன் மேண்டேட் டீலிமிட்டேஷன். அதனால அதன் அடிப்படையில தான் நாங்க போறோம் அப்படின்றத ஏற்கனவே மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இது அதாவது பாப்புலேஷன் அடிப்படையில அப்படின்ற போது மத்திய அரசாங்கம் ஏற்கனவே இதற்கு முடிவு எடுத்துட்டாங்க. திரும்ப மீண்டும் மீண்டும் இப்போ லாங்குவேஜ் பாலிசிக்கு தமிழ்நாடு எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ அதே போல எதிர்ப்பு வலுக்கும். அதை தாண்டி மற்ற மாநில முதலமைச்சர்களுக்கும், எனக்கு தெரிந்து மற்ற மாநில முதலமைச்சர்களுக்கும் மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் கட்டாயம் முதலமைச்சர் கடிதம் எழுதுவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து ஃபெடரல் ரைட் ஃபெடரல் ரைட்ஸ் பேச ஆரம்பிக்கும் போதே திமுக எல்லோரையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. அப்போசிஷன்ல இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டிஸும், எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் dmk ஆதரவாக குரல் கொடுத்தார்கள். அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் திமுக அதை விதமாக முன்னெடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை விரிவாக பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி லட்சுமி.